ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான எக் பாலக் செய்யலாங்க. அது எப்படின்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க. நாட்டுக்கோழி முட்டை ஒரு ஐந்து வந்து வேக வைத்து எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதாங்க பாலக்கீரைன்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா சில பேர் மறக்கிற ஸ்டேஜுக்கே போயிட்டாங்க. இந்த கீரை வந்து மூட்டு வலி, கை கால் வலி, எலும்பு பிரச்சனைகள்லாம் சரி செய்யக்கூடியதுங்க. கால்சியம் வந்து அதிகமாக இருக்குதுங்க இதில், இந்த கீரையில். இது வந்து நம்ம லைட்டான மிதமான தண்ணியில் வந்து ஹீட் பண்ணி நம்மளுடைய பாலக்கீரைகளை க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி இந்த மாதிரி டிப் பண்ணி விட்டுக்கோங்க சுடு தண்ணியில். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் விட்டிங்கனாவே நல்லா வதங்கி வந்துடுங்க ஓரளவுக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்து ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க கீரையே. நெக்ஸ்ட்டு வந்து வேக வைத்த முட்டைகளை வந்து தோல் நீக்கிட்டு நாட்டுக்கோழி முட்டை பாருங்கள், எல்லோவாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து பாயில் பண்ணி வச்சுருக்க முட்டைகளை வந்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். ஒரு வாணலில் டூ ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு ஆயில் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் வந்து நல்லா ஹீட் ஏற்றுங்க. பெருங்காயம் வந்து ஒன் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு தோலை நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்க முட்டைகளை வந்து நம்ம இதை வந்து டிப் பண்ணிக்கலாங்க. முழுசாக வேணுனாலே போட்டுக்கலாங்க, இல்லைன்னா ஆஃப் ஆஃபாக வேணுனாலும் கட் பண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து முழுசாக ஆட் பண்ணியிருக்குங்க. அதாவது பாலக் பன்னீரும் இதே மெத்தட் தாங்க செய்கிறது. நான் வந்து பாலக் பன்னீர் நம்ம வில்லேஜில் கிடைக்கிறது ரேருங்க. அதனால் வந்து எக்கு வச்சு உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சால்ட்டு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. காஷ்மீர் மிளகாய் தூள் வந்து ஒன் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தூள் வந்து ஒன் டீஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. மிதமான ஹீட் வச்சு நல்லா வறுக்கணுங்க அந்த முட்டைகளை. வாசனை பார்த்திங்கன்னா அரி அருமையாக இருக்குங்க, மணமாகவும் இருக்குங்க. அப்படியே எடுத்து சாப்பிட்றலான்னு போல் இருக்குங்க, அந்த ஸ்மெல் வருங்க, பயங்கரமாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து கறிவேப்பிலையை கொத்து கொத்தமல்லி கொஞ்சம் போட்டு சர்வ் பண்ணி எடுத்து தனியாக எடுத்து வச்சுருங்க. நல்லா இந்த ஸ்டேஜ் அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க எக்கை. நெக்ஸ்ட்டு குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு வாணல் எடுத்து வச்சுக்கோங்க. வாணல் நல்லா ஹீட் ஆகட்டுங்க. டூ ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி பெரிய பழமாக ரெண்டு, பழுத்த பழமாக ரெண்டு ஆட் பண்ணிக்கோங்க. வரமிளகாய் வந்து ஒரு நாலு ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒன்று, பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ரொம்ப வதங்கணும்னு இல்லைங்க, லைட்டான மிதமாக வதங்கினாவே போதுங்க. பேஸ்ட்டு நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பாலக்கரையும் இதில் டிப் பண்ணி டிப் பண்ண போகிறோம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கோங்க. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா லைட்டான மிதமான ஹீட் வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கோங்க.
அதை ஆற விட்டுருங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு வந்து ஒரு பத்து பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நாலு பச்சை மிளகாய் ஆட் பண்ணி கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதை மிக்ஸி ஜாரில் வந்து குறை குறைன்னு அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு வானல் வச்சுக்கோங்க. இப்போ பா அதாவது முட்டை பாலக் குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். டூ ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் நல்லா பொரியிடுங்க. அந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க ஒரு கொத்து. நெக்ஸ்ட்டு இந்த பூண்டும் பச்சை மிளகாய் ப்ளஸ் கொத்தமல்லியும் அரைச்சி இது கொஞ்சம் விழுதை வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா பூண்டு ஃப்ளேவர் வந்து நல்லா ஃப்ரை ஆகணுங்க. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் இந்த அளவுக்கு ஃப்ரை ஆகணுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்ச பாலக்கை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஆகுது கொதிக்க விடுங்க. நல்லா தேவையான தண்ணி வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு கொதிக்க விடுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்க முட்டைகளை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு வந்து சூப்பரான முட்டை பாலக் வந்து தயாருங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டான சுவையில் சப்பாத்திக்கு ப்ளஸ் வந்து பரோட்டா இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குங்க காம்பினேஷன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.